யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மூன்றாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Stains ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜெயகுமார் நடராஜா அவர்கள் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான நடராசா விவேகம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சிவலிங்கம் மகேஸ்வரி தம்பதியினரின் அன்பு மருமகனும், சிவகலா கலா அவர்களின் பாசமிகு கணவரும், சுகன்யா திவ்யா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சுரேந்தர் திவாகர் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஆதித்யா அவர்களின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான விஜயகுமார், ராசகுமார், கலாநிதி மற்றும் மங்களநிதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஞானகுமாரி, பொன்மொழி, திருநாவுக்கரசு, சிவகுமாரி, சிவகுமார், சிவநந்தினி, ஜதீஸ் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், தாகூர், நிராகினி, சுவாதரன், சுதர்சினி ஆகியோரின் அன்பு சகலனும், காலம் சென்ற குணசிங்கம், கமலாதேவி, லங்கதாஸ், சுதா பாமினி ஆகியோரது அன்பு சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.